நண்பர்களே, பைபிளில் காம் என்று அழைக்கப்படுகிற நபர்தான் இந்து மதத்தின் காமதேவன் ஆவார். காமதேவனை பற்றி பேச போனால் உடனே சிவபெருமான் தன்னுடைய மூணாவது கண்ணுனால காமதேவனை எரித்து போட்டார் அப்படின்னு கதை சொல்லுவாங்க. ஆனால் காமதேவன் சிவனுடைய தாத்தா அப்படிங்கிறது பலருக்கும் தெரியாத ஒரு உண்மை. அதனால இது ஒரு நம்ப முடியாத கதை. என்ன, நீங்க உங்களுடைய தாத்தாவை எரிச்சு போடுவீங்களா என்ன? இருந்தாலும் இந்த கதையில மூடி மறைக்கப்பட்ட பாதி உண்மை ஒன்று ஒளிஞ்சு கிடக்குது. அதை சரியாக தொடர்பு படுத்தி அந்த உண்மையை வெளிக்கொண்டு வரும் அறிவாற்றல் இன்னைக்கு பலரிடமும் கிடையாது. காமதேவன் ஒரு தீ விபத்தில் மரித்து போனார் என்பதென்னவோ உண்மைதான். ஆனால் அதற்கும் சிவனுக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. ஏன்னா காமதேவன் இறந்து போவதற்கு பல பல ஆண்டுகளுக்கு முன்னமே சிவபெருமானை காளி கொன்று போட்டாள். சரி, இப்போ கதைக்கு வருவோம். நோவாவுக்கு மூன்று மகன்கள். அவங்க பேரு ஷேம், காம், யாப்பேத். இவங்கெல்லாம் நோவாவுடைய வெள்ளத்திற்கு முன்னாலே பிறந்து வெள்ளத்திற்கு பின்காலத்திலேயும் தொடர்ந்து வாழ்ந்தவர்கள். கடவுள் அவர்களை பேழை அப்படின்னு சொல்ற அந்த கப்பலில் பாதுகாத்தார். பைபிளின் பிரகாரம் இந்த மூன்று மகன்களின் சந்ததியினர் தான் நம்முடைய முழு உலகத்தையும் திரும்பவும் நிரப்பினார்கள். காமதேவன் அப்படிங்கிற காமுடைய பகுதி தான் முழு ஆப்பிரிக்க கண்டமும். இப்போ நம்ம தொடர்ந்து போறதுக்கு முன்னால கடவுள் தன்னுடைய சிருஷ்டியை ஏன் ஒரு பெரு வெள்ளத்தினால் அழித்து போட்டார் அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மையில மனிதர்களை கண்காணிப்பதற்காக கடவுள் சில தேவதூதர்களை இவ்வுலகத்திற்கு அனுப்பியிருந்தார். அந்த தேவதூதர்கள் பூலோக கன்னியரை மணந்து அதன் விளைவாக ராட்சதர்கள் இவ்வுலகில் தோன்றினர். அப்போ கடவுள் அவர்களுடைய தெய்வீக சக்திகளை இழக்கச் செய்தார். அதற்கு பதிலடி கொடுப்பது போல இந்த தேவதூதர்கள் கடவுளுடைய உயிரினங்களை கலப்பினம் ஆக்கினர். அதாவது கிராஸ் பிரீட் பண்ணாங்க. மேலும் அவங்களே பாலுறவில் சில மிருகங்களுடன் ஈடுபட்டு சென்டோர் போன்ற கலப்பு உயிரினங்களும் டைனோசர் போன்ற பெரிய விலங்குகளும் பிறந்தன.
பூமியுடைய ஈகோசிஸ்டம் அவங்கள தாங்க முடியல. இயற்கை அழிந்த வண்ணம் இருந்தது. மனித குலமும் கூட தன்னுடைய பூர்வீக வடிவத்தை இழந்து அழிவின் விளிம்பிற்கு தள்ளப்பட்டது. அந்த வேகத்தில் ஏதேன் தோட்டத்தில் கடவுள் ஒரு நாள் ஒரு பெண்ணின் வித்து பிசாசின் தலையை நசுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? அந்த தீர்க்க தரிசனமும் நிறைவேற முடியாத ஒரு நிலை. மேலும் உலகத்துல ஒரே குழப்பம், ஒரே அராஜகம். அப்போதான் கடவுள் தன்னுடைய சிருஷ்டிகள் எல்லாத்தையும் மொத்தம் அழிச்சு போட்டு திரும்பவும் தொடங்க முடிவு செய்தார். நம்ம காமதேவ் இதையெல்லாம் கண்கூடாக பார்த்தவர். கடவுளுடைய திட்டத்தை கூட அவர் நல்லா அறிந்து கொண்டார். அது மட்டும் இல்லை, கடவுள் அவரை வெள்ளத்தின் போது நோவாவின் கப்பலில் வைத்து காப்பாற்றினார். இருந்தாலும் வெள்ளத்துக்கு பிறகு இந்த காமதேவன் அப்படிங்கிற காம் சாத்தான் மற்றும் அவனது வீழ்ந்து போன அசுத்த ஆவிகளுடன் கூட்டு சேர்ந்து கடவுள் தன்னுடைய மூதாதையர் அனைவரையும் வெள்ளத்தில் அமிழ்த்தி கொன்று போட்டார் என்று குற்றம் சாட்டினார். அது மட்டுமல்ல, அவர் முழு உலகத்தின் மக்களையும் யாவே தெய்வமான கடவுளுக்கு எதிராக திருப்பினார். அப்போதான் அந்த பேகனிசம் அப்படின்னு சொல்றோமே, அந்த யாவே தெய்வத்திற்கு எதிரான வழிபாட்டு முறை காமதேவனால் உருவாக்கப்பட்டது. அது மட்டும் இல்லை, அவர் தான் மந்திர வித்தைகள் அப்படின்னு சொல்றோமே, அந்த மேஜிக்கினுடைய தந்தையும் கூட. அவர் இந்தியாவுக்கு வந்து யெகோவா தெய்வத்தை இன்னமும் வணங்கி வந்த தன்னுடைய சகோதரன் ஷேம், அதாவது நம்முடைய பாரத மகாராஜாவிடமிருந்து இந்தியாவுடைய ஆட்சியை அபகரிக்க முயன்றார். இருந்தாலும் தன்னுடைய தந்தையின் மரணத்திற்கு பழி வாங்குவதற்காக இந்தியர்களால் ஹேமந்த் குமார் என்று அழைக்கப்பட்ட டயோனிசியஸ் காமதேவனை பின்தொடர்ந்து வந்ததால் காமதேவன் இந்தியாவை விட்டு தப்பி ஓட நேரிட்டது. எங்க போனார் அவரு? ஆப்கானிஸ்தானத்திற்கு வடக்கே உள்ள பழங்கால பாக்ட்ரியா நாட்டுக்கு போய் சேர்ந்தார். இதற்கிடையில் ஆப்பிரிக்காவை சார்ந்த காமதேவனின் மகன்களுள் ஒருவரான கஷ்யப்பர், பைபிள் அவர் பேரு குஷ், இவர் பெயரை கொண்டுதான் இந்து மதத்துல ஆப்பிரிக்காவை குஷ்வத்தீவு என்று அழைத்தனர். அங்கிருந்து வந்த கஷ்யப்பர் மற்றும் அவரது மக்கள் இந்தியாவின் பல பகுதிகளை ஆக்கிரமித்து அவைகளை ஆளத் தொடங்கினர். இப்போ பாரத தேசத்தின் மன்னனான சேம் மற்றும் அவருடைய மக்களுக்கிடையே வசிஷ்டர் அப்படின்னு சொல்லி ஒரு கடவுளுடைய தீர்க்கதரிசி இருந்தார். அவரை தான் இன்னைக்கு வசிஷ்ட முனி அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி குஷ்யனுடைய மக்களிடையே விஸ்வாமித்திரர் என்ற தீய மந்திரவாதி ஒருவரும் இருந்தார். அவர் வசிஷ்டரை சேமின் மக்களின் ஆன்மீக ஆலோசகராக இருந்ததை விட்டு விலக்கினார்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹரிச்சந்திரன் அப்படின்னு கேள்விப்படுறோம்ல, அதுவும் சேர்ந்தான். அவர் தான் அந்த நேர்மையான ஒரு இந்திய மன்னர். அவரையும் அரியணையிலிருந்து இறக்கி அவருடைய மனைவியையும் மகனையும் இழக்கச் செய்து அவரை சுடுகாட்டில் பிணங்கள் எரிக்கும் ஒரு புலையனாக மாற்றியதும் அதே விஸ்வாமித்திரர் தான். ஷேமின் மரணத்திற்கு பிறகு அவருடைய மகன்களின் ஒருவரான சுதாஸ் என்பவர் விஸ்வாமித்திரரை முடித்து கட்டிவிட்டு வசிஷ்டரை மீண்டும் ஆன்மீக ஆலோசகராக அமர்த்தினார். இதுக்கிடையில பாக்டீரியாவுக்கு தப்பி போன காமதேவனுக்கு ஒரு நாளில் இந்தியாவை ஆளும் கனவு அவரை விட்டு போகல. அதுக்காகத்தான் விஸ்வாமித்திரர் இந்தியாவில் காமதேவனின் சகோதரனான சேமை வீழ்த்துவதற்கான வேலைகளில் ஈடுபாடு கொண்டிருந்திருக்கிறார். இது எப்படி தெரியும்னா, அந்த வசிஷ்டர் மீண்டும் பதவிக்கு வந்த பின் காமதேவனுக்கு எதிராக அவருடைய நடவடிக்கைகளிலிருந்து இந்த விஷயம் தெளிவாகிறது. ரிக்வேதத்தின் பிரகாரம் வசிஷ்டர் கடவுளிடம் வேண்டிக் கொண்ட போது பாக்டீரியாவில் இருந்த காமதேவன் மீது அக்னி விழுந்து அவர் எரிக்கப்பட்டார். இப்போ காமதேவன் பாக்டீரியா நாட்டின் ப்ராஃபட் ஜோராஸ்டர் ஆச்சே. அப்போ இந்த இறைவனுடைய அக்னி இறங்கி அவரை கொன்று போடுவதை கொஞ்சம் அமுக்கி வாசிக்கணும் இல்லையா? அதனால ஈரானிய புனித நூலில் கார்பனன் ஒருவர், அதாவது பார்ப்பனன், பாக்டீரியாவின் தலைநகரான பால்க் நகரில் ஜோராஸ்டர் நபியை படுகொலை செய்ததாக சொல்லி இந்த அக்னி சம்பவத்தை கொஞ்சம் மறைச்சு வைக்க பார்க்குறாங்க அவங்க நாட்டில். இதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு பழைய மதத்தை ஜோராஸ்டர் அழித்து போட்டார் என்ற காரணத்தினால் அவர் படுகொலை செய்யப்பட்டார் என்று கூறுகிறார்கள். அது என்னையா பழைய மதம் அப்படின்னு கேட்டால், அதுதாங்க நம்ம பரத மகாராஜா யாவே தெய்வத்தை வழிபட்ட அந்த காலம். இது இன்றைய இந்து மதத்திற்கும் முற்பாற்பட்டது. உண்மை இப்படி இருக்கும்போது நம்ம நாட்டில் காமதேவனை சிவன் எரித்து போட்டார் அப்படின்னு சொல்கிறோம். இது ஏன் சொல்கிறோம்னா, பைபிளின் பிரகாரம் நோவாவுடைய கடவுளை சிவனுடைய மூதாதையரான காமதேவன் வெறுத்தார் அப்படிங்கிறதுனால தான் சிவன் மட்டும் இல்லை, விஷ்ணு, கிருஷ்ணா, ராமா அவங்க எல்லோருக்குமே தெரியும் ஷேம் வணங்குவது யாவே தெய்வம், அவர் தான் அந்த வெள்ளத்தை கொண்டு வந்தவர். அதை எதிர்ப்பது தங்களுடைய மூதாதையரான காமதேவன். அதனால எல்லாரும் ஷேமின் தெய்வத்தை வெறுத்தனர். அதற்கு எதிராகவும் செயல்பட்டு இந்தியாவில் யாவே வழிபாட்டை முற்றிலுமாக அழித்து விட்டனர். இதுதான் உண்மை நண்பர்களே. சரி, வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.